மகாபெரியவாச்சரணம். வண்ணங்கள் பல நிறங்கள் இருக்கின்றது இல்லையா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணனின் நிறத்தை பார்க்கும் பொழுது நமக்கும் இதுபோல் ஒரு நிறம் இருந்தால் எப்படி இருக்கும் என்று தோன்றும். ஆனால் நாமெல்லாம் அந்த நிறத்தில் இருந்தால் அந்த அழகு நமக்கு கிடைக்காது. நிறத்தால் கண்ணனுக்கு அழகு கிடையாது, கண்ணனால் அந்த நிறத்திற்கு அழகு. ஆம், சில நிறங்களை சொல்லும் பொழுது அதற்குத்தான் என்ன ஒரு ஏற்றம். ராமர் பச்சை, மயில் பச்சை, கண்ணனின் கருநீலம், இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி அதற்கு ஏற்றமாக சொல்லுவோம் அடைமொழியிட்டு. எப்படி என்றால் இந்த பச்சை நிறத்திற்கும் இந்த நிறத்திற்குத்தான் அப்படி ஒரு ஏற்றம். அந்த மயில் பச்சை சொல்லும் பொழுது மயிலிற்கு கூடிய அந்த பச்சை எப்படி அதற்கு கிடைத்ததாம்? அது கண்ணனின் திருமுடியில் போய் அமர்ந்ததும் எப்படி என்றால் அதற்கு சதா சர்வகாலமும் கண்ணனின் நினைவு, கண்ணனின் நினைவாக இருந்ததால் கண்ணன் அதற்கு என்ன பரிசாக கொடுத்தானாம்? என்னுடைய நிறத்தை நீ வைத்துக்கொள் என்று கொடுத்து விட்டானாம். கொடுத்த உடனே அது அவனுடைய திருமுடியில் அமர்ந்து விட்டது. அப்படி அமர்ந்ததும் அதற்கு என்ன ஒரு பெருமை என்றால் தனக்கும் இந்த கண்ணன் சரணம் என்று சொல்லி ஒரு இடத்தை கொடுத்து விட்டானே என்று நினைத்ததாம். அப்படித்தான் நாம் அனைவரும் இந்த அகங்காரம் மமகாரத்தை விட்டுவிட்டால் கண்ணன் என்ன செய்வானாம்? தன்னுடைய திருமுடியில் வைத்து கொள்ளுவானாம். அப்படித்தான். ஏனென்றால் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும் பொழுது மலர்களுக்கு வாசம், அந்த சுகந்தம் எங்கிருந்து வந்ததாம்? அம்பிகையின் கூந்தலில் இருந்து வந்தது என்று அவைகள் பெருமையாகச் சொல்லிக் கொள்ளும். ஆக அம்பிகைக்கு நகைகள் சூட்டினால் கூட நகைகளால் அம்பிகைக்கு அழகு கிடையாது, அம்பிகையால் தான் நகைகளுக்கு அழகு என்று சொல்வார்கள். அப்படித்தான் இங்கு கண்ணனால் அந்த மயில் பீலிக்கு ஒரு அழகு. மயில் பீலி அடைந்த புண்ணியம் என்ன செய்த புண்ணியமோ இதோ இன்று அவனுடைய திருமுடியில் அமர்ந்து விட்டது என்று நினைத்து ஆனந்த கூத்தாடும் கோலம் தான் இங்கே. மகாபெரியவா சரணம்.